அழகான பிங்க் கலர் மேம். என்ன இந்த அம்மா எடுத்தேன்னு பிங்க் கலர்னு சொல்லிடுச்சு. வணக்கம் Mangai Textiles சொல்லே மேம். டெய்லியும் அதான சொல்றேன். நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைப் தெரியும். புதுசா பார்த்துருக்கு நம்ம சேனல் ஆரம்பத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா திருப்பூர்ல இருக்குங்க மேம். இப்போ நம்ம பார்க்கறது கிரேப் சில்க்கு காம்போ ஆஃபர்ல பாக்குறோம். காம்போ ஆஃபர்ல நிறைய பேர் கேட்டீங்க. மூணு சாரி ஆயிரம் ரூபாயிலே போட்டு ஏன் மேம் வருத்துறீங்க, காம்போ ஆஃபர்ல கொஞ்சம் போடுங்களேன் வேற ஏதாவது அப்படின்னீங்க. அதுக்காகவே fancy saree, crepe silk saree நாலு சாரி ஆயிரம் ரூபாயில வேற லெவல்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ஃபிளார் பேட்டர்ன் அண்ட் பாத்தீங்கன்னா பல்லு அண்ட் பிளவுஸ். மேம் சாரி சூப்பரா இருக்கு இல்லையா? பாத்தீங்களா லினன் சாரின்னு வருது மேம். இது கிரேப் சில்க் சாரி மேம். சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரி. இதுல எல்லாம் பீஸ் நிறையவே இருக்கு. அஞ்சு பேருக்கு ஒரே மாதிரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் மேம். சாரி சூப்பரா இருக்கா. சாரியோட பல்லுன்னு பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு நாலு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான கிரீன் கலர் மேம். நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க எவ்வளவு அறிவாளிகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து இந்த பக்கமா வரணும், சின்ன பார்டர் வந்து மேல வரணும், மாத்தி கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. இப்படிதான் கொடுப்பாங்க மேம். நீங்க பாத்துக்கோங்க, டிசைன்ஸ் ஒரே மாதிரி வருது மேம். இந்த சாரி எல்லாமே காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். நாலு சாரி நீங்க எடுக்கும்போது ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். சூப்பரான மெரூன் வித் இலை கிரீன் கலர்ல இலையே போட்டிருக்கு. சாரியோட பிளவுஸ் மாத்தி தான் மடிச்சு இருக்கிறாங்க மேம். என்ன மேம் இப்படித்தாங்க மேம் பண்றாங்க. சூப்பரா இருக்கு மேம். சாரி பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். தக தகன்னு மின்னுதாங்க மேம். ஆப்போசிட்ல கல்கி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், அங்க வந்து ஒரு வண்டியை நிறுத்திட்டாங்க. அந்த வண்டியில கண்ணாடி இருக்கு. அந்த கண்ணாடியோட வெளிச்சம் கரெக்டா என் மூஞ்சி கிடைக்குது. ரொம்ப பளிச்சுன்னு தெரியறல. ஆமாங்க மேம், கரெக்டா எனக்கு நேரம் அடிக்குது, கண்ணு கூசுது மேம். நல்ல ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். இது வந்து கிரேப் சில்க் சாரி மேம். நாலு சாரி ஆயிரம் ரூபாய் மேம். நம்ம லினன் சாரி மூணு சாரியில கொடுத்தோம் ஆயிரம் ரூபாய்க்கு. இப்ப பாருங்க நாலு சாரியில நம்ம லினன் சாரி கொடுக்குறோம். பிடிச்சிருக்கா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதே சாரி நாலு சரியிலையும் இருக்கு, மூணு சரியில இருக்கு. ஃபேப்ரிக் டிஃபரெண்ட் இருக்கும், நான் சொல்லிடுறேன். இந்த அம்மா பாத்தீங்கன்னா அதுல நாலு சரியில இந்த சரியை காமிச்சாங்க, மூணு சரியில காமிக்கிறாங்கன்னா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். எல்லாமே ஃபேப்ரிக் வேற, டிசைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும், கலரும் மாறி வரும். சாரியோட பல்லுன்னு பாத்தீங்கன்னா பிளவுஸ் இப்ப நீங்க பாக்குற கலர் மாறாது, இதே மாதிரிதான் வந்துரும். நான் வந்து ரேட்ல சொல்றேன். சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாம் நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு என்ன colour ma'am, olive green colour ma'am. நல்லா இருக்கு ஃபிளார் பேட்டர்ன். நாலு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு காம்போ ஆஃபர்ல வந்திருக்கு. லினன் சாரியும் சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் தக தகன்னு மின்னுதுங்க மேம். செம்ம அழகா இருக்குல்ல கிரேப் சில்க் சாரி சூப்பரா இருக்கு மேம். நல்ல ஒரு சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. நல்ல பிரீமியம் கிரேப் பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். அழகான ஒரு யூனிக் டிசைன்ஸ்ல கிரேப் சில்க் சாரி மேம். நாலு சாரி ஆயிரம் ரூபாய் தான். அப்ப பாக்குறது எல்லாமே ஃப்ளோல மூணு சாரின்னு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படின்னு இல்லைங்க மேம், நாலு சாரி ஆயிரம் ரூபாய் காம்போல. இது பாத்தீங்கன்னா பிளவுஸ் கிரேப் மேம். இப்ப பாக்குறது நான் கிரேப் சில்க் சாரி எல்லாமே நான் ஃபேப்ரிக் சொல்லிடுறேன். சூப்பரான ஒரு கலர் மேம். ஒரு இது ஒரு கிரே மேம். இந்த ஃபிளார் எனக்கு ரொம்ப பிடிச்சது. உண்மையை சொல்லணும்னா இதுலயே நான் ஒரு சாரி எடுத்து தைக்க கொடுத்துட்டேன் மேம். நல்லா இருக்கு சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். கூசுது நீ வந்து அழகான ஒரு pink colour ma'am. Flower pattern போட்டு சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரி பல்லு சாரி பிளவுஸ். இது வந்து பல்லு மேம். இப்படித்தாங்க மேம் பண்ணுவாங்க.
அழகான கிரேப் சில்க் சாரி. அந்த லைட் வெளிச்சம் நமக்கு சாதகமா இருக்கு மேம். பாருங்க எவ்வளவு தக தகன்னு தெரியுது. இது ரியாலிட்டியாவே தெரியவே தெரியாது. நல்ல சாரி மேம் இது. ஆனா வீடியோல பாத்தீங்கன்னா சும்மா டம்மியா சாதா சாரி மாதிரி தெரியும். நல்ல ஒரு சைனிங் கிரேப் சில்க் சாரி. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ். பிரீமியமான ஒரு வெயிட்லெஸ் சாரி மேம். வெயிட்லெஸ் சாரின்னா தெரியும், செம்ம பிரீமியம். நாலு சாரி காம்போ ஆஃபர்ல அழகான ஒரு ஃபிளவர் பேட்டர்ல எல்லோ கலர் மேம். சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ். என்னன்னே தெரியல மேம், இந்த பச்சை கலர் மட்டும் எனக்கு அப்படி பிடிக்குது. அந்த பச்சை கலர் எது கூட வந்தாலும் ரொம்ப பிடிக்கும். அழகான சிகப்பு கலர் கூட வரும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சூப்பரான ஒரு ஃபேன்சி சாரி. பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் ரொம்ப லேசா இருக்கு மேம். கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரி. நீட்டா இருக்கு. நல்ல ஒரு பூனம் சாரி தான் இது. பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு சிக்ஸாக் பேட்டர்ன்ல ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். சிக்ஸாக் பேட்டர்ன் வேர் பண்ணீங்கன்னா நீங்க கொஞ்சம் ஸ்லிம்மா தெரிவிங்க மேம். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். நாலு சாரி ஆயிரம் ரூபாய் மேம். ஃபேப்ரிக் வெரைட்டி கொடுக்குறோம். இந்த சாரி லினன் சாரி. அழகான ஒரு ஆர்கன்சா சாரி மேம். ஆர்கன்சால இதுலயே பத்து சாரி இருக்கு மேம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா பத்து சாரியுமே நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க சாரியோட பார்டர் ரெட்டப்பேட்டா பார்டர்ல சென்டர்ல ஒரு டிசைன்ஸ் சூப்பரா இருக்கு. இந்த கலர்ஸ் மட்டுமே தான் இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். அழகான ஒரு கலர் மேம். சூப்பரான ஒரு jute cotton saree, jute khadi cotton saree. சாரியோட ரேட் மேம் இது வந்து நாங்க மூணு சாரி ஆயிரம் ரூபாயில போட்டிருந்தோம் சாரி தான். சரிங்களா? சாரியோட பல்லு வந்து பிளவுஸ். இப்போ வந்து நாலு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். இதே சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், மிக்சிங் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அழகான ஒரு pink with green colour ma'am. நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து ஜூட் காதி காட்டன்ல பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். அழகான ஒரு கலர். என்ன கலர்னா சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல எல்லா டிசைன்ஸ் போட்டது மேம். ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு நாலு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மேம். கிரேப் சில்க்ஸ் இதுலயே பாத்தீங்கன்னா லினன்ல போட்டிருந்தோம். இந்த சாரியில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், லினன்லயும் போட்டிருந்தோம். சாரி சூப்பரா இருக்கு. வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்றீங்க. அழகான yellow colour with green colour. எனக்குன்னு வரமாட்டிருக்குதுங்க மேம். நல்லா இருக்கு மேம் சாரி, சூப்பரா இருக்கு பாருங்க. கட்டினா சாஃப்டா இருக்கும். தண்ணியில போட்டீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். வாயில் சாரி வேர் பண்ற மாதிரியே இருக்கும். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். அழகான பிங்க் கலர் மேம். சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து கிரேப் சில்க் சாரி தான். இப்போ கொஞ்சம் வெயில் கம்மி ஆயிடுச்சுனால கொஞ்சம் கம்மியா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா லைட்டிங் கம்மி ஆயிடுச்சு மேம். சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரா இருக்கு மேம். சாரி நாலு சாரி காம்போ ஆஃபர்ல ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கனகாம்பர பிங்க் கலர் மேம். சூப்பரான ஒரு காட்டன் சாரி. நாலு சாரி காம்போ ஆஃபர்ல பிடிச்சிருக்கா டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. அருமையான சாரி, நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் மேம். செமையா இருக்கு. ஆஃபீஸஸ்க்குலாம் வந்து காட்டன் சாரி வேர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும். சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ். அழகான கலர் டிசைன்ஸ் மேம். எதை பார்த்தாலும் இப்படித்தனமா சொல்றீங்க. நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லணும் மேம். அதனால அழகான கலர்னு சொல்லிடுறேன் மேம். இது வந்து கிரேப் சில்க்ல கிரே கலர், நல்ல ஒரு சைனிங். நீங்க பாருங்க எவ்வளவு சைனிங் இருக்குன்னு, சூப்பரா இருக்கு சாரி. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் மேம். இந்த சாரி வந்து நம்ம சிங்கிளா எடுக்கும்போது கம்மி கம்மியா எடுத்தா கூட நானூறு ரூபா வந்துரும். அதாவது குறைச்ச விலையில எடுத்தா கூட நானூறு ரூபாய்க்கு வந்துரும். அப்படியான சாரியை நம்ம காம்போ ஆஃபர்ல நாலு சாரி ஆயிரம் ரூபாயில கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
அழகான கலர் மேம், சூப்பரான ஒரு பீட்ரூட் கலர்ல ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபேன்சி சிந்தட்டிக் சாரி. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். ரேட்டு பாத்தீங்கன்னா நாலு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான கலர் மேம், சூப்பரான கிரேப் சில்க்ஸ். உங்களுக்கு இதுல நல்லா சைனிங் தெரியும்ல, ரொம்ப அழகா இருக்கு சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரான ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன் மேம். சாரியோட ரேட்டு நாலு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சாரி எல்லாமே நம்ம வந்து புதுசா கொண்டு வந்துட்டு இருக்கிற சாரி தான். போட்ட சாரியவே போடுறோன்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா நான் முன்னாலே நம்ம சொல்லிக்கணும்ல, ஏமா நான் கேட்கவே இல்லை நீயே ஆஜராகிற அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். அப்படிலாம் இல்லை, நான் சொல்றேன் பாருங்க. சாரி சூப்பர். இதெல்லாம் ஒரு லைட் வெயிட் சாரியில ரொம்ப அழகான ஒரு பூனம் சாரி மேம். பாருங்க, கலர் டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுதா? நல்ல ஒரு பிங்க் கலர் மேம். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா ஒரு ஃபிளார் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு, பல்லுல வந்து பெருசா டிசைன்ஸ் இல்லை மேம், ரன்னிங்லேயே தான் இருக்கு. பாத்தீங்கன்னா இதான் வந்து பிளவுஸ். இந்த சாரியில என்னென்ன கலர் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே நான் காமிச்சிடுறேன். ஏன்னா எல்லாம் ஓப்பன் பண்ணி தான் நம்ம பார்க்க போறோம், அதனால அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. ஒரு எல்லோ கலர் மேம், எல்லோ கலர்ல ஒரு ஃபிளார் பேட்டர்ன். இதே சாரி தான் உங்களுக்கு கலர் மட்டும் உங்களுக்கு மாறுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரே கலர் மேம், கிரே கலர்ல ஃபிளார் பேட்டர்ன். நாலு சாரி ஆயிரம் ரூபாயில வந்துருது. சூப்பரா இருக்கா? என்ன சாரி வேணுமோ அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர். உங்களுக்கு கலர் டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு காட்டும் போது ரொம்ப அழகான ஒரு ஃபிளார் பேட்டர்ன்ல ஒரு வெயிட்லெஸ் சாரி மேம். நாலு சாரி நீங்க எடுத்துட்டா ஆயிரம் ரூபாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு கலர், இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். நல்ல ஒரு கிரீன் கலர்ல ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரி மேம். இந்த சாரி எல்லாமே நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச ஃபேப்ரிக்கே நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க இந்த சாரி தான் வாங்கணுன்ற கட்டாயம்லாம் நம்ம கிட்ட எப்பவுமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க வாட்ஸ்அப் வந்துருங்க. சாரியோட ரேட் எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்ல தான் கொடுக்குறோங்க. பாருங்க, சாரி டிசைன்ஸ் கலர்லேயே வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா வந்திருக்கு பாருங்க மேம். மாத்தி காமிச்சிருக்காங்க, நான் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியும்ல, நீங்க பாத்துக்கோங்க. அப்படிதாங்க மேம் பண்றாங்க, என்ன பாடா படுத்துறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா என்ன கலர் என்னமா பிளவுஸ் அப்படித்தான். இது பாத்துட்டீங்கன்னா பல்லு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க, ஃபிளார் பேட்டர்ன்ல. கிரேப் சில்க் ஃபேப்ரிக் வந்து கிரேப் சில்க். நாலு சரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கிரே கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, செம்மையா இருக்கு மேம். இதெல்லாம் கட்டினோன்னா ஒரு நீட்டா இருக்கும். என்ன சொல்றதுன்னா அப்படி சொல்லலாம். இருங்க நான் காட்டுறேன், சிங்கிளா காட்டுறேன் பாருங்க. ஓவர் இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு மேம். சூப்பரான ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். இதுல கலர் நம்ம போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கிரேப் சில்க்ஸ் எல்லாம் நீங்க ஃபோர் ஃபிஃப்டி குறையாம இருக்கவே முடியாதுங்க மேம். அப்படியான ஒரு சாரி நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். சாரியோட ரேட்டு நாலு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர் மேம். இந்த கிரீன் வந்து லைட் கிரீன் தான், லைட்டா தான் இருக்கு. டார்க்கா தெரியுதா? ரொம்ப லைட்டா தெரியுதா? ரொம்ப லைட்டா தெரியுதாங்க மேம். ஆனா நல்லா இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு. ஆஹ் நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் saree. Super crepe silk saree. பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரி எல்லாமே சாரிடா உங்களுக்கு ஆறு முப்பது மீட்டர் வந்துரும். ஆறு மீட்டர் அப்புறம் முப்பது பாயிண்ட். நாலு சாரி ஆயிரம் ரூபாய்.
மேம். அழகான ஒரு பிங்க்ல பீட்ரூட் கலர்ல ஃபிளார் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். ரொம்ப சூப்பர் கிரேப் சில்க் சாரி. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ். அழகான கலர் மேம். இந்த கலர்ல என்ன அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் தான். இந்த பார்டர் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வரும்போது நல்லா இருக்கு. கிரேப் சில்க்ல பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ். சூப்பரான காம்போ ஆஃபர்ல நாலு சாரி ஆயிரம் ரூபாயில சூப்பரான கிரீன் கலர். இந்த சாரியை நான் எடுக்கிறேன்னு சொல்றேன், என்னை விட மாட்டேங்கிறாங்க மேம். வேண்டாம் மேம் வேண்டாம் மேம் அப்படின்றாங்க. ஏன்னா பச்சை பச்சைன்னு எத்தனை பச்சையை தான் எடுப்பீங்க அப்படின்னு. சாரியோட பல்லுன்னு பாத்தீங்கன்னா பிளவுஸ். அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல எல்லா டிசைன்ஸ் மேம். சிவப்பு கலர்ல சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சூப்பரான ஒரு இலை கிரீன்ல மேம். நல்ல ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா நாலு சாரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். டசில்ஸ் வந்திருக்கு. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். அழகான ப்ளூ கலர். இந்த சாரி வந்து நான் எங்க அம்மாவுக்கு எடுத்துட்டு போறேங்க மேம். நீங்க யாரும் புக் பண்ணாதீங்க. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. நிறைய சாரீஸ் இருக்கு, சும்மா சொன்னேன். உங்களுக்கு வேணுன்ற சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். புதுசாக நம்ம சேனல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்போ ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோம். அடுத்தடுத்து நிறைய காம்போ ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம் மேம். த்ரீ சாரீஸ் ஐநூறு ரூபாயில இருந்து அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம காம்போ ஆஃபர் கொடுக்குறோம். உங்களுக்கு சிங்கிள் சாரி வேணாலும் நம்ம சிங்கிள் சாரியை வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். பிடிச்ச சாரியை டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. Thank you.